வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. vettaiyanுடைய ஆடியோ லான்ச் அந்த நிகழ்ச்சி சம்பந்தமா நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. நம்மளும் நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறோம். ரஜினி என்ன பேசினார் அப்படின்லாம் நிறைய பேசணும். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா வே vettaiyanுடைய ஆடியோ லான்ச்சுக்கு அந்த Ticket பிரச்சனை அது வந்து ஒரு பெரிய பூதாகரமா நிறைய இடங்கள்ல வந்து கடுமையாக விமர்சிக்கப்பட்டுச்சு. நிஜமாவே அந்த விஷயத்துல வந்து எங்கேயோ ஒரு பெரிய தவறு நடந்திருக்கு. ஏன்னா வந்து நான் பார்த்த நிறைய வீடியோக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் பெங்களூர்லேருந்து வந்தேன் சார், நான் நான் வந்து ஹைதராபாத்லேருந்து வந்தேன், நான் ஃப்ளைட்டு பிடிச்சி வந்தேன், என் குழந்தைக்கு வந்து எக்ஸாம் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு ரஜினி ஃபேனு, ஸோ அதனால வந்து உள்ளே விட மாட்டேங்கிறாங்க, எங்ககிட்ட Ticket இருக்குது ஆனால் உள்ளே விட மாட்டேங்கிறாங்க, விஐபி Ticket வச்சிருக்கோம் அப்போ கூட விட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசுகிறாங்க. நிறைய பேரோட கையில் Ticket எல்லாம் காமிக்கிறாங்க. அப்போ எங்கே தப்பு நடந்துச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்றது வந்து ரொம்ப கண்டிப்பாக தீர்க்கமாக விசாரிக்கப்பட வேண்டிய விஷயம். அதுவும் இந்த மாதிரி வந்து இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல இவ்வளவு பேர் தான் கெப்பாசிட்டி அப்படின் போது நிச்சயமா அது அது அந்த அளவுக்கு தான் Ticket அடிச்சிருப்பாங்க. அந்த Ticket தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருப்பாங்க. இந்த Ticket வந்து நிச்சயமா விற்பனைக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது ஃப்ரீ என்ட்ரியா தான் கொடுத்துருக்கு. எல்லாருமே எப்படியோ டிக்கெட்டுகள் வந்து ரசிகர்கள் மூலமாக அவங்க அந்த நிறுவனம் இப்போ இது நடத்தின வந்து லைக்கா, பட் இந்த இந்த நிகழ்ச்சியை வந்து டெலிகாஸ்ட் பண்ற உரிமை பெற்றது வந்து சன் நிறுவனம். ஸோ இவங்களை மீறி யாரும் உள்ள போயிருக்க முடியாது. இவங்களுடைய அனுமதியோடு தான் இந்த டிக்கெட்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கும். அப்ப எங்கெங்கெல்லாம் போயிருக்குன்னு பாருங்களேன். இப்ப பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்க, ஹைதராபாத்ல இருந்து வந்திருக்காங்க, கேரளால வந்திருக்காங்க, பல மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்காங்க அப்படின்னா அங்கெல்லாம் இந்த Ticket எப்படி போயிருக்கும்? முன்னாடியே அவர்களுக்கு Ticket வந்து அனுப்பப்பட்டிருக்கு. தபால்ல போய் தான் அவங்களுக்கு போய் சேர்ந்திருக்கும். அந்த Ticket இங்க திரும்ப வந்திருக்கு. அப்ப அந்த டிக்கெட்டை வச்சுட்டு அவங்க வர்றவங்களுக்கு இந்த கெப்பாசிட்டியில இப்ப ஒரு உதாரணத்துக்கு ரெண்டாயிரம் பேர் தான் உட்கார முடியும் அப்படின்னா இந்த ரெண்டாயிரம் பேருக்கான Ticket கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டாயிரம் பேர் தான் நீங்க உள்ள அலோவ் பண்ண முடியும். அடிஷ்னலா உங்களுடைய நிர்வாகத்தை சார்ந்தவர்கள் ஏதோ ஒரு ஐம்பது பேரோ நூறு பேரோ நீங்க உள்ள போய் உட்காந்துக்க முடியும். எங்கேயோ சேர் போட்டோ இல்லை நின்றுட்டோ வேடிக்கை பார்க்க முடியுமே தவிர மற்றபடி இருக்கைகள் அப்படின்றது இருக்கிற அளவுக்கு தான் டிக்கெட்டை நீங்க வந்து அடிக்க முடியும், அச்சடிக்க முடியும், அவ்வளவுதான் கொடுக்க முடியும். ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும்போது பாத்தீங்கன்னா இது மாதிரியான தேவையில்லாத சிக்கல்கள் வந்து எல்லாருக்குமே நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பா வந்து ரஜினிகாந்த் மாதிரி இல்ல விஜய் மாதிரி இல்லைன்னா இந்த மாதிரி பிரபலங்கள் இவங்க நிகழ்ச்சிகளுக்கு இந்த பிரச்சனையை பெருசு பண்றதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. சமீபத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏஆர் ரஹ்மானுடைய இசை நிகழ்ச்சி வந்து நம்ம கிழக்கு ஈசிஆர் ரோட்ல நடந்துச்சு. அங்க வந்து அந்த நிறுவனம் பண்ண மிகப்பெரிய மோசடி, அயோக்கியத்தனம், முதல்ல ஒரு டேட் போட்டு Ticket அடிச்சு வித்துட்டாங்க. அப்புறம் அந்த டேட்ல நடக்கல, இன்னொரு டேட்டு வாங்கி அந்த டேட்ல வந்து Ticket அடிச்சு முன்னாடி டேட் வாங்கி Ticket வச்சுதான் பாருங்க, அவனுக்கும் அவங்க கையிலயும் Ticket இருக்கு. அடுத்து இன்னொரு ஒருத்தன் Ticket வித்ததும் அவங்க கையிலயும் Ticket இருக்கு. கெப்பாசிட்டியே இருபது ஆயிரம் பேர் தான் உட்கார முடியும்னா நாற்பதாயிரம் டிக்கெட்டை வித்துருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழும்புச்சு. அது மட்டும் இல்ல, ஆன் கவுண்டர்ல போய் ஆன் டைம்ல போய் நம்ம ஸ்பாட்ல கவுண்டர்ல வாங்கிக்கலாம்னு வந்த ஒரு கூட்டம், அது இசை கச்சேரி காசு கொடுத்தா Ticket கிடைக்கும்னு நினைச்சு வந்தவங்க அங்க ஒரு ஐம்பதாயிரம் பேர் திரண்டா. ஏற்கனவே ஒரு நாற்பதாயிரம் டிக்கெட்டுகள் போயிருக்கு, ஒரு ஐம்பதாயிரம் பேர் திரண்டாங்கன்னு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர், போலீஸ், காவல்துறை, அது இது மக்க ஒர்க் பண்ணவங்க, இவங்க எல்லாம் வாலண்டியர்ஸ் எல்லாம் சேர்த்தாலே அவ்வளவு பெரிய கிரௌட் வந்தோம்னா அது ஈசிஆர் சாலையே ஸ்தம்பிச்சுது.
பெரிய நெருக்கடி, ரொம்ப விரும்பத்தகாத சம்பவங்கள் நிறைய நடந்துச்சு. அது ஒரு பெரிய பேசு பொருளா மாறிச்சு, வழக்கு வரைக்கும் போச்சு. முதல்வருடைய கான்வாயை ராங் சைட்ல போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி எதுவும் சம்பவம் நடந்துடக்கூடாதுன்னா இப்ப பெரிய நிகழ்ச்சிகளுக்கு சென்னை சிட்டிக்குள்ள பர்மிஷனே தர்றதில்லை. இப்ப vettaiyan ஆடியோ லான்ச்சுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க, அந்த Ticket பிரச்சனை மறுபடியும் வந்துருச்சு. இப்ப இந்த Ticket இல்லாம உள்ள போனவர்கள் எப்படி? அப்ப டிக்கெட்டை காமிச்சு தான் உள்ள போனாங்கன்னா அந்த டிக்கெட்லாம் போலி டிக்கெட்டா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இவ்வளவு நெருக்கடி, இவ்வளவு பிரச்சனை இதுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது இது வரைக்கும் அந்த நிகழ்ச்சியை நடத்திய லைக்கா தரப்புல இருந்து இது வரைக்கும் எந்த விளக்கமும் வரல. அது தப்பு. நிச்சயமா அவர்கள் இது சம்பந்தமா விளக்கம் கொடுத்தே ஆகணும். அப்புறம் அந்த அங்க வந்து அந்த Ticket கவுண்டர்ஸ், அதை கவுண்டர்ஸ்ன்னு சொல்லலை, அதாவது என்ட்ரிஸ் வச்சிருந்தாங்க இல்லையா, இந்த வழியில நீங்க வரலாம், இத்தனாவது கேட்டு உங்களுக்கு, மூணாவது கேட்டு, நாலாவது கேட்டு, ரெண்டாவது கேட்டு, முதல் கேட்டுன்னு சொல்லி அந்த விஐபி கேட்டு, நார்மல் கேட்டெல்லாம் வச்சிருந்தாங்களே. இந்த கேட்ல நின்னவர்கள் எல்லாம் யாரு, அவங்க எல்லாம் எந்த அடிப்படையில வெளியில வந்து வந்தவர்களை உள்ள அலோவ் பண்ணாங்க, எத்தனை இருக்கைகளுக்கு Ticket விற்கப்பட்டுச்சு, இதெல்லாம் கண்டிப்பாக லைக்கா நிறுவனம் இதெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து அவங்க தார்மீக அடிப்படையில சரியான நபர்களா இருந்தா வெளிப்படுத்தணும். இது இவ்வளவு பிரச்சனை அதுக்குள்ள இருக்கு இல்லையா? இது சோசியல் மீடியா ஃபுல்லா இதுதான் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. சின்ன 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 குட்டி வீடியோஸ் ஃபுல்லாவே வருது. ரஜினி ரசிகர்கள்ன்ற பேர்ல இருக்கிறவங்களே பயங்கரமா திட்டுறாங்க. அது வந்து ஒரு கசப்பான அனுபவமா தான் பார்க்கப்படுது. நாங்க அங்கிருந்து வந்தோம், எங்களுக்கு வந்து பார்க்க முடியலன்றது ஒரு வேதனை நிச்சயமா எல்லாருக்கும் இருக்குங்க. நீங்களே வந்து இன்னும் பெரிய பெரும் கொடுமை என்னன்னா, இந்த ஃப்ரீயா கிடைச்ச டிக்கெட்டே சில பேர் வித்துருக்காங்க. அப்படி சொல்லும் போதான் எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருது. என்னுடைய நண்பர் வந்து அங்க போயிருக்காரு. அவர் ஒரு விஐபி பாசஸ் வச்சிருக்காரு கையில. அவர் பா அவருக்கு அவர்கிட்ட இருந்த விஐபி பாஸ், அவர் உள்ள போறதுக்கு ஒரு ஒரு பாஸ் இருந்தா போதும். இன்னொரு பாஸ் அவர் கையில இருக்கு, அதை என்ன பண்றதுன்னு தெரியல, அவர் வச்சிருக்காரு. அந்த நேரத்துல வேற ஒரு வேற ஒரு நபர் வந்து எனக்கு உள்ள போற Ticket கிடைக்குமா Ticket கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு. ஒரு டிக்கெட்டை ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு விற்கிறதுக்கு வேற ஒருத்தர் முன் வந்திருக்காரு. அவர் ரஜினி ரசிகர்னு சொல்லிக்கிறாரு. அவர் அந்த டிக்கெட்டை நான் என்கிட்ட Ticket இருக்கு வாங்கிக்கிறியா, இந்த விலை கொடு அப்படின் போது அதை இதை கவனிச்சுட்டே இருந்திருக்கிற என்னுடைய நண்பர் என்ன பண்ணாரு அப்படின்னா, என்னடா இது Ticket ஃப்ரீ Ticket இதை போய் விற்கிறானே இவனை விடக்கூடாது நம்ம அப்படின்னு சொல்லி கரெக்டா ஜிபே பண்ற நேரத்துல போய் அவனை பிடிச்சி, தம்பி உன்னை என்ன பண்ணணும் நீ, ஆனா Ticket கிடைக்கலன்னே போய் Ticket வாங்குறேன், டிக்கெட்லாம் காசு கொடுத்துலாம் வாங்கக்கூடாதுப்பா, இது இதெல்லாம் ஃப்ரீ Ticket, எது காசு கொடுத்து வாங்குறேன்னா நான் தரேன் Ticket உனக்கு, இந்த Ticket விஐபி Ticket போ அப்படின்னு சொல்லி அந்த இவர்கிட்ட எக்ஸ்ட்ரா இருந்த டிக்கெட்டை கையில கொடுத்து அனுப்பிட்டார். அந்த பையன் சந்தோஷமா உள்ள போயிட்டான். இப்ப இந்த Ticket விற்கிறதுக்காக வந்த ரஜினி ரசிகர்ன்ற பேர்ல ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் உண்மையிலேயே ரசிகரான எனக்கு தெரியாதுங்க, அவர் சொன்ன தகவலை நான் சொல்றேன். அதனால இப்படியும் அதை தேவையில்லாம பேரை கெடுக்கிறதுக்கு பல பேர் ட்ரை பண்ணுவாங்க. அதனால அதுலலாம் போய் நீங்க மாட்டிக்காதீங்கன்னு சொல்றதுக்காக தான் இந்த நான் சொல்ல வரேன். நான் அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, நான் வியாபாரம் பண்ற இடத்துல நீ வந்து பிரச்சனை பண்றியா அப்படின்னா, இங்க ஒரு உண்மை நமக்கு தெரியுது. என்னன்னா, இப்படி பல ரசிகர் மன்றங்கள்ன்ற பேர்ல நிஜமாவே ரசிகர்களுக்கு இலவசமாக கொடுத்தது போய் அந்த ரசிகர்கள்ட்ட இருந்து காசு வாங்குற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப தப்புங்க. அது எந்த ரசிகரா இருந்தாலும் அது வந்து தப்பு தான்.
நம்ம வந்து விஜய் ரசிகர்களை வந்து சொல்றோம்ல, மொட்டை அடிக்காதீங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு Ticket வாங்காதீங்க, ஏன் வாங்குறீங்கன்னு நம்ம கேட்கிற அதே கேள்வியை ரஜினி ரசிகர்களுக்கும் அது பொருந்தும். அதனால ரஜினி பேரை கெடுக்கிறதுக்குன்னே இந்த மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா நிச்சயமா அவருக்கு தான் கெட்ட பேரு. அவருக்கு அது தெரிஞ்சிருச்சு. இப்ப இப்ப இந்த விஷயங்கள், இந்த Ticket பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருச்சு. அதனால அவர்கிட்ட கேள்வியே கேட்கறதுக்கு முன்னாடியே அவரே ஒரு பதில் சொல்லிட்டாரு. ஒரு பிரபலமான தொலைக்காட்சிக்கு வந்து கார்ல உட்காந்துட்டே பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமாங்க உண்மைதான், இந்த Ticket இஷ்யூலாம் நான் கேள்விப்பட்டேன், எனக்கு ரொம்ப அது <clears throat> சங்கடமா இருக்கு. ஏன்னா வந்து இனிமே எதிர்காலத்துல இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்காத அளவுக்கு அந்த ஏற்பாட்டாளர்கள், நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செஞ்சவங்க வந்து அதெல்லாம் கவனிக்கணும், அது ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப சங்கடமான ஒரு விஷயம்தான் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தையும் வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் இதுக்கு காரணம் கிடையாது, அவருக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் வந்து அந்த விழாவுடைய நாயகன், அவ்வளவுதான். இதை ஆர்கனைஸ் பண்ணவங்க தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கணும். அது ஒண்ணு வந்து லைக்கா நிறுவனம், இன்னொன்று வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து டெலிகாஸ்ட் பண்ண போற தொலைக்காட்சி நிறுவனம். இவங்க தான் இதெல்லாம் கரெக்டா கண்ட்ரோல் பண்ணியிருந்திருக்கணும். இவங்க எங்கேயோ கோட்டை விட்டுருக்காங்க. இது ஒட்டுமொத்த ரசிகர்கள் மேலேயும் பழிய விழுந்து வெளி Ticket இருந்தும் உள்ள போக முடியல. இன்னொரு நண்பர் எனக்கு இருக்காரு, அவர் சொன்னாரு, தலைவா என்ன தலைவா வந்து ரெண்டு Ticket எனக்கு வந்து மூணு Ticket வந்துச்சு எனக்கு விஐபி பாஸ், ஆனா உள்ளே விட மாட்டேங்கிறான், என் பையன் உள்ளே போக முடியல, தயவுசெய்து எனக்கு ஏதாவது பண்ணுங்க, அங்க பிஆர்ஓக்கள் யார் இருக்கா பாருங்க, பேசுங்கன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவேங்க, இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கு நீங்க போறீங்கன்னு வச்சுங்களேன், போனீங்கன்னா கரெக்டா நாலு மணி நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னா தயவு செய்து மூணு மணி மூன்றரை மணிக்குள்ளேயே நீங்க உள்ள போயிடுங்க. ஒரு மணி நேரம் முன்னாடியே நீங்க உள்ள போனாதான் ஃப்ரீயா நீங்க உங்க உங்களுடைய இருக்கை, உங்களுக்கான ஒதுக்கப்பட்ட விஷயம், உங்களுடைய இடம் எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு உட்கார முடியும். நிகழ்ச்சி தொடங்கிட்ட பிறகு நான் வந்து விஐபி வழியில தான் வருவேன் அப்படின்னா விஐபிகள் உள்ள வந்துட்ட பிறகு எல்லா கேட்டும் க்ளோஸ் பண்ணுவாங்க. எவ்வளவு பெரிய நீங்க பிரம்மாண்டமான விஐபியா இருந்தாலும் அவர்கள் அழைக்கிற விஐபியா இருந்தா நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கும்போது கூட பாதி நிகழ்ச்சி கூட உள்ள வர முடியும். யார் மாதிரின்னா நம்ம சிம்பு மாதிரி. சிம்பு வந்தார் இல்லையா உங்களுக்கு, எங்க வந்தாரு, எந்த படத்துக்கு விழாவுக்கு வந்தார் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த விழாவுக்கு சிம்பு வரும்போது சிம்பு படத்தை முடிக்க போறாங்க, அந்த அந்த அது அந்த விழா முடிக்க போறாங்க, அப்பதான் சிம்பு என்ட்ரி. அந்த மாதிரி வந்து நீங்க வந்து வருவதா இருந்தா பிரச்சனை கிடையாது. நீங்க விஐபி Ticket வச்சிருக்கீங்க, யாருக்கோ கிடைச்ச Ticket உங்களுக்கு வந்திருக்கும், அந்த Ticket வச்சு நான் உள்ள போறேன் பாருங்க விஐபி Ticket இருக்குன்னா அவங்க கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா திறக்க மாட்டாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க அதற்கான முன்னேற்பாடுகளோடு வந்தீங்கன்னா இந்த மாதிரியான தர்ம சங்கடத்தில் தப்பிக்கலாம். ஆனாலும் எவ்வளவுதான் கவனமா இருந்தாலும், எவ்வளவுதான் ரொம்ப கேர்ஃபுல்லா நிறைய விஷயம் பண்ணாலும் எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு செய்யறவங்க செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. போலி Ticket அடிக்கிறவன் அடிச்சுக்கிட்டு தான் இருப்பான், ஏமாத்துறவன் ஏமாத்திட்டே தான் இருப்பான். Ticket விற்பனை என்பது நிச்சயமாக பல இடங்கள்ல விதிகளுக்கு புறம்பாக விற்க தான் செய்வாங்க. நீங்க ஆர்வத்துல எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்க எவ்வளோ எவங்கிட்டயோ கொடுத்து காசு கொடுத்து வாங்கிருவீங்க, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் திட்டிட்டு இருப்பீங்க. இதுவும் பல இடங்கள்ல நடக்கும். அதனால இனிமேலாவது இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாம இருந்தா சந்தோஷமா இருக்கும். இது ரஜினியினுடைய vettaiyan நிகழ்வுல கொண்டாட்ட நிகழ்வுல ஏற்பட்ட ஒரு சின்ன கரும்புள்ளியா தான் இந்த விஷயம் பார்க்கப்படுது. எனிவே இனி வரும் காலங்களில் இப்படிலாம் நடக்காம இருந்தா அவருக்கும் ஒரு மரியாதையோட ஒரு விஷயம் இருக்கும். அதை தாண்டி சில பேர் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, ரஜினிகாந்த் மேடையில வந்து பேசுற விஷயங்களை இப்படி ஒரு பேசியிருக்கவே கூடாதுன்னு பேசுறாங்க. அது அவருடைய பார்வை, அவர் அவருடைய பார்வை. என் பார்வையில ஒண்ணு தோணியிருக்கும், அவங்க பார்வையில ஒண்ணு தோணியிருக்கும். அதனால நம்ம ஆஹ் யார் என்ன பேசினாலும் அதுக்கெல்லாம் நம்ம எல்லாத்துக்கும் கவுண்டர் கொடுத்துட்டே இருந்தோம்னா நம்ம வந்து அடுத்த கட்டத்தோட நகர முடியாது. ஸோ ஓகே, நாம இப்ப அடுத்த கட்டத்தோட நகர்ந்துடலாம். அடுத்த கட்டம் என்னன்னா, இப்ப நம்ம வந்து ரஜினிகாந்த் அவர்கள் பேசுன மாதிரி இப்ப அடுத்து kamalhasan அவர்கள் வந்து thug life படத்தை முடிச்சு கொடுத்துட்டாருங்க. முடிச்சு கொடுத்துட்டு டப்பிங் பணிகள்லாம் முடிச்சு கொடுத்துட்டாரு. அவருடைய போர்ஷன் அனைத்தும் முடிந்து விட்டது. thug life படத்தினுடைய படப்பிடிப்பும் மொத்தமாக முடிவுக்கு வந்து விட்டது. இப்ப இனி போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு தான். அவருடைய இதுவும் முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு அவர் வந்து அமெரிக்காவுக்கு கிளம்பிட்டாரு. என்ன அமெரிக்காவுக்கு கிளம்பிட்டாரு அப்படின்னா, ஏற்கனவே வெளிநாடு திட்டம்னால அமெரிக்காவுக்கு அவர் வந்து ஆஹ் இன்று அதிகாலை தான் அவர் கிளம்பி போயிருக்காரு அமெரிக்காவுக்கு. அமெரிக்கா போனவர் கிட்டத்தட்ட அங்க வந்து ஆஹ் மூன்று அல்லது நான்கு நிகழ்வுகள்ல அவர் வந்து முக்கியமான விஷயத்தை பங்காற்றுவதற்காக போயிருக்காரு. ஒண்ணு வந்து ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம், அவர் வந்து இந்த ஏஐ டெக்னாலஜின்னு சொல்லப்படுகிற தொழில்நுட்பம் ஏதாவது புதுசா வந்துச்சுன்னா அவர் கத்துப்பாரு போயிட்டு, அதை கற்றுக்கொள்வதற்காக போயிருக்காரு. அது அதுல இருந்து ஏதோ ஒரு விஷயத்தை அவர் பண்ண போறாரு. இரண்டாவதாக என்னன்னா அப்படின்னா, இவர் வந்து ஏற்கனவே அங்க வந்து ஒரு ஒரு பிசினஸ் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு, கதர் பிசினஸ். அந்த பிசினஸை விரிவுபடுத்துவதற்காக அங்க வந்து அமெரிக்க அரசாங்கமே அவருக்கு பல சலுகைகள் கொடுத்துருக்காங்க. அதை விரிவுபடுத்துவதற்காக போயிருக்கார், கதர் பிசினஸ். சரிங்களா, அது ஒரு விஷயம். மூன்றாவதாக அங்க ஒரு ஹாலிவுட் நிறுவனத்தோடு ராஜ்கமல் பிலிம்ஸ் வந்து ஒரு ஒப்பந்தம் போட போறாங்க. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரிக்கிற படங்களுக்கு அவர்கள் அந்த நிறுவனத்தோடு சேர்ந்து படங்கள் தயாரிக்க முடிவாயிருக்கு. இந்த ஒப்பந்தத்தையும் போடுவதற்காகத்தான் அவர் வந்து அமெரிக்கா போயிருக்காரு. அங்க எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு அவர் வந்து திரும்பி வரும்போது பல்வேறு புதிய விஷயங்களோடு வருவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இது நம்ம கமலஹாசனுடைய தக் லைஃபோட இன்னொரு லைஃப் இது, அப்படிதான் நம்ம சொல்லணும் இல்லையா? எல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சியிலேருந்து அவர் வந்து மீண்டும் அவர் தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க மக்கள் நீதி மையத்திலேருந்து. அந்த மகிழ்ச்சியோடு தான் அவர் வந்து அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. வரட்டும், என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்னும் தமிழ் திரையுலகத்துல வேற என்னென்ன விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நாம அடுத்த வீடியோல பார்க்கலாம். சிம்பு, நம்ம ஏற்கனவே சிம்பு பத்தி பேசணும் இல்லையா? இந்த thug life விஷயத்துல கூட சிம்பு அவருடைய எல்லா போர்ஷனையும் முடிச்சு கொடுத்துட்டார். இப்ப அவர் அடுத்த படத்துக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டார். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.